தினத்தியானத்திற்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், இயேசுவுக்கு கோபம் கொள்ளுதல் பிடிக்காது. இன்று வசனங்களிலே அவர் நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறார். என்னை நினைத்து பார்க்க ஒருவனும் இல்லை என்று புலம்பாதே. உன்னை நினைத்து கொண்டிருக்கும் ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசுவே. துக்கத்தின் மகன் என்று எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட யாபேசை கனம் பெருந் பொருந்திய மனிதனாய் மாற்றிய தேவன் நிச்சயமாக உன்னை ஒதுக்கினவர்கள் மத்தியிலே நீயே நினைத்து பார்க்காத உயரத்தில் உன்னை உயர்த்தி ஆசிர்வதிப்பார். அவர்தான் இந்த இயேசு கிறிஸ்து. எனவே கோபம் கொள்ளாதே, புலம்பாதே. உன்னை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் உன் மூச்சு உள்ளவரை இவர் உன்னையே நினைத்து கொண்டிருப்பார். என் மகன், என் மகள் என்னை பார்க்க வருவானா வருவாளா என்று ஆவலோடு சிலுவையிலே தன் கரத்தை விரித்து உங்களுக்காக எனக்காக இந்த பேசும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, கோபம் கொள்ளாதீர்கள். கோபம் கொள்ளும் பொழுது நாம் உறவினரை இழந்து விடுகிறோம். கோபம் கொள்ளும் பொழுது நாம் சகோதர சகோதரிகளை இழந்து விடுகிறோம். கோபம் கொள்ளும் பொழுது அலுவலகத்தில் இருக்கிற ஸ்தானத்தை இழந்து விடுகிறோம். கோபம் கொள்ளும் பொழுது மனிதனாய் நாம் இருப்பதே இல்லை. நமக்கு கோபம் கொள்ளாமல் எப்படி வாழ வேண்டும் என்று முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நமக்கு வாழ்ந்து காட்டி பாடமாய் பைபிளில் உங்களுக்கு எனக்கும் இயேசு கிறிஸ்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த அருள்நாதர் இயேசு சொன்னதை கேட்பீர்களேயாகில் நீங்களும் நானும் நல்லா இருப்போம்.
சங்கீதம் நாலு நாலு இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சிலர் பே சிலர் பேச்சில் பார்த்தீங்கன்னா, பேச்சில், சொல்லில், செயலில் கோபம் கொள்ளும் பொழுது என்ன செய்கிறார்கள் என்று தெரியாது. அவர்கள் வாயில் இருந்து வரும் பேச்சு எப்படி வரும் என்று தெரியாது. அவர்கள் செயல் எப்படி இருக்கும் என்று தெரியாது. சிலர் மூர்க்கத்தனமாய் அடித்து விடுவார்கள். சிலர் கொலையும் செய்து விடுவார்கள் கோபத்திலே. நீதிமன்றத்திலே நீதிபதி கேட்பார், ஏன் அவ்வாறு செய்தாய் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, கோபத்திலே நான் கொலை செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று தண்டனை கொடுக்கும் பொழுது கதறுவார்கள். அந்த கோபத்திற்கு முன்னால் ஒரு வினாடி ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று இயேசு சொல்லிக் கொடுத்தாரே, அப்படி நான் என் மறு கன்னத்தை காட்டி இருந்தால் இப்படி ஒரு நிகழ்வு எனக்கு நடந்து இருக்காதே என்று அவர் யோசித்திருப்பாரே. ஆனால் அந்த கொலை குற்றம் அவர் மேல் வந்திருக்காது. நான் எத்தனையோ கேஸில் பார்த்துருக்கேன். கோபம் கணவன் மனைவி பிரிவுக்கு காரணமாயிருக்கிறது. கோபம் சொத்து பிரிப்பதில் காரணமாயிருக்கிறது. கோபம் கொலைக்கு எல்லையில் சென்றிருக்கிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கோபத்தை ஒதுக்கி பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் சுபிக்ஷமாயிருப்பீர்கள். ஆண்டவருடைய தாயார் மரியாள் அவரை பார்த்து ஏளனம் செய்த ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. திருமணமாகாமல் பிள்ளை பேறு பெற்றுவிட்டாள், கணவனை அறியாமல் குழந்தை பெற்றுவிட்டாள் என்று எவ்வளவோ ஏளனமாய் பேசினார்கள். அவர் அதை கண்டு கொள்ளவே இல்லை. இயேசு செய்த அற்புதங்களை பார்த்து வியந்து போகாமல், இவன் மரியாளின் மகன் அல்லவா என்று சொல்லி இகழ்ந்து பேசினார்கள். ஒவ்வொரு அற்புதத்தை இயேசு செய்யும் பொழுதும் இந்த பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவை வசை பாடினார்கள். அவர்கள் இயேசுவை வணங்கவில்லை, இயேசுவின் சொல்லை கேட்கவில்லை, மாறாக இயேசுவை வசை பாடினார்கள். நீங்களும் நானும் கூட கோபம் கொள்ளும் பொழுது இயேசுவை வசை பாடுகிறோம்.
நீங்களும் நானும் கோபம் கொள்ளும் பொழுது இயேசுவை சாட்டையால் அடிக்கிறோம். நீங்கள் நானும் கோபம் கொள்ளும் பொழுது உங்கள் பிள்ளைகள், என் பிள்ளைகள் வாழ்க்கை வளர்ச்சி தடைப்படுகிறது. நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது நீங்களும் நானும் பாவிகள் என்று பரலோகத்திற்கு செல்லுகின்ற வாய்ப்பை இழந்து கொண்டிருக்கிறோம். எனவே எனக்கு பிரியமான அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, பாவம் செய்வதை விட்டுவிட வேண்டும் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டை பார்க்கும் பொழுது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. உக்கிரமான கோபம் உனக்கு வந்தாலும், அளவுக்கு அதிகமான ஒரு வெறுப்பு சாபம் கொடுக்கக்கூடிய நிலை வந்தாலும் அதை விட்டு விடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழைய கதையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அவங்க அப்படி செஞ்சாங்க, எனக்கு இவங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. சகோதரனிடத்தில் முகத்தை கொடுத்து பேச முடியாமல் முகத்தை மறைத்து கொள்வார்கள். ஏன் தெரியுமா? கோபம் என்கிற அந்த தீய சக்தி அவர்கள் உள்ளத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அவரால் முகம் கொடுத்து பேச முடியாது, அவர்கள் வீட்டிற்கும் வர முடியாது. சாத்தான் தடுத்து கொண்டே இருப்பான். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எனவே தான் சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டு சொல்கிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். நீ அவர்களுக்கு பொல்லாத காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கவே வேண்டாம். எனக்கு கூட ஒரு சிலர் பணம் கொடுக்காமல் ஏமாற்றி விட்டார்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட பணம், ஜேவியர் என்பவருக்கு மைக்கேல் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட பணம், ஜேவியர் என்பவருக்கு தன் சகோதரனுடைய திருமணத்திற்காக வாங்கின பணம், மைக்கேலுக்கு ஃபாரின் போக வேண்டும், எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு காசு இல்லைன்னு வாங்கின பணம் திரும்ப கொடுக்கல. நான் கேட்டு பார்த்தேன், தர மாதிரி இல்லை, விட்டு விட்டேன். உக்கிர கோபம் எனக்கும் வரலாம், எனக்கு எரிச்சல் வரலாம். ஆனால் தேவனுடைய வசனங்கள் சொல்லின காரணத்தினாலே நான் எரிச்சல் வராமல் தள்ளுபடி செய்து விட்டேன். என்னை சபித்தவர்கள், என்னை காயப்படுத்தினவர்கள், என்னை வேதனைப்படுத்தினவர்கள், என்னை துக்கப்படுத்தினவர்கள், என் வீட்டிற்கு வந்து என்னை சபித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எல்லாரையும் மன்னித்தேன்.
இன்றைக்கு நான் இப்படி அமர்ந்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் உயிரோடு என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை, வேறு யாரும் போடல. என் அப்பா இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, பொல்லாப்பு செய்ய ஏதுவான காரியங்களை விட்டு விட்டுத்தான் பாருங்களேன், உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடாது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இவ்வாறு சொல்கிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிர மனுஷனோடு நடவாதே. கோபமாய் பேசுகிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் அதிகாரியும் அரசியல்வாதியும் இருப்பார்களேயானால் அவர்களோடு சேராதே, அவருடைய நட்பே உனக்கு வேண்டாம் என்று சங் இந்த நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் தேவன் தெளிவாக சொல்லுகிறார். உக்ர மனுஷனோடு நடவாதே. அப்படி கோபப்பட்டு அழிக்க வேண்டும், சபிக்க வேண்டும் என்று சிந்திக்கிற மனுஷனோடு நடக்காதே என்று தேவன் சொல்லுகிறார். அவ்வாறு கோபப்பட்டவர்கள் இன்று காணாமல் போன நிறைய பேர் உண்டு. அரசியலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரசியலில் காணாமல் போயிட்டாங்க. என் கண்ணுக்கு எதிராக யாருமே எதிரின்னு இல்லைன்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு எங்கேயோ படுத்துக்கிட்டு இருக்காங்க, மண்ணில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சீண்ட ஆள் இல்லை. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அரசியல், மதங்கள், ஜாதிகள் இவர்கள் இவைகளுக்கு அப்பாற்பட்டு உங்களுக்காக ஒரு தெய்வம் இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இந்த தெய்வத்தை பிடித்து கொள்ளுங்கள். வேதத்தில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்களுக்கான வார்த்தையை எடுத்து கொள்ளுங்கள். இயேசுவை சுவைத்து பாருங்கள். கோபத்தை விட்டு விடுங்கள். பாவம் செய்யாதிருங்கள். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விட்டு பொல்லாப்புக்கு செய்ய ஏதுவான எரிச்சல் உங்களுக்கு வேண்டாம். கோபக்காரனோடு தோழனாய் இருக்காதீர்கள். உக்கிர மனுஷனோடு நடவாதிருங்கள். நீங்களாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நினைத்து பாருங்கள். என்னை நினைத்து பார்க்க ஒருவனும் இல்லை என்று புலம்பாதே. உன்னை நினைக்க இயேசு இருக்கிறார். God bless you all.